கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையைச் சேர்ந்தவர் பழனிசாமி, வயது எழுபத்து ஆறு. அபார்ட்மெண்டில் செக்யூரிட்டியாக உள்ளார். இவருக்கு சொந்தமான ஓட்டு வீட்டின் முன்பகுதியை மெஸ் நடத்த வாடகைக்கு விட்டார். வீட்டில் சர்வே செய்த அதிகாரிகள் மொத்த பரப்பையும் வணிக பகுதியாக மாற்றி வரியை அதிகரித்துள்ளனர். இதுவரை இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு ரூபாய் வரி செலுத்தி வந்தவரிடம் ஆறு மாதத்திற்கு ஒருமுறை ஐம்பத்தி ஓராயிரத்து முன்னூறு ரூபாய் வரி செலுத்த மாநகராட்சி நோட்டீஸ் அனுப்பியது. மூன்று மாதங்களாக முதியவர் அங்குமிங்கும் அலைக்கழிக்கப்பட்டார். பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஒரு வழியாக வரி உயர்வு விவகாரம் மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் காதுக்கு எட்டியது. அதைத் தொடர்ந்து கமிஷனர் விசாரணை நடத்தினார். ஓட்டு வீட்டை ட்ரோன் மூலம் ஆய்வு செய்து அதிரடி காட்டிய பில் கலெக்டர் ஜெயகிருஷ்ணன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். மண்டல உதவி வருவாய் ஆய்வாளருக்கு மெமோ கொடுக்கப்பட்டது.
எனக்கு வந்து இப்போ எழுபத்தி ஆறு வயசு ஆகுது. இது எங்கள் தாத்தாவோட வீடு, ஓட்டு வீடு தான் போட்டிருக்கேன். எனக்கு மொத்தமாக உள்ளது ரெண்டரை சென்ட்டு. இது வந்து ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்குது. இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா இது வரைக்கும் நான் வரி கட்டிகிட்டு இருந்தேன். மூணாவது மாதம் கட்டி முடிச்சுட்டு ஒன்பதாவது மாதம் வரி கட்ட போனேன். வரி கட்ட போனேன்னா, ஐயா உங்களுக்கு வரி ஏறி எச்சி ஆகிருக்குங்கன்னு. எவ்வளோப்பா ஏறி இருக்குன்னு எது எழுதி கொடுன்னு ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு எழுதி கொடுத்தேன். ஏப்பா இது அஞ்சு வருஷத்துக்கானு கேட்டு போட்டு நான் வந்துட்டேன். வந்தோடனே அது வரி போட்டவர் வந்து பேர் வந்து ஆனந்த பாபுன்னு சொன்னாங்க. அவர் வந்து மத்திய மன்றத்தில் இருக்கார், நீங்கள் அங்கே போய் பாருங்க. நாங்கள் அங்கே போய் பார்த்தேன். உடனே அவர் என்ன பண்ணார், இது முறையை வந்து ஒரு அப்ளிகேஷன் எழுதி அந்த பெட்டியில் போட்டு போங்க, ஒரு வாரத்தில் உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும் அப்படின்னாங்க. மூணு மாதம் ஆச்சு, இது வரைக்கும் எந்த ரிப்ளையும் வரலைங்க. இப்போ வந்து முந்தா நாள் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தா அறுபதாயிரத்துக்கு மறுபடியும் ஒரு நோ நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. எப்படின்னு பாருங்கள், நகராட்சியுடைய நிர்வாக திறமை. ம். சாதாரணப்பட்டவர்களுக்கு இப்படி போட்டால் எப்படி நாங்களாம் பொழைக்கிறது? எனக்கு ஒரு கடையோட வாடகை பத்தாதனால நான் வாட்ச்மேன் வேலைக்கு போகிறேன். அதுவும் பத்த மாட்டேங்குது சில மாதம் இல்லை. என்னுடைய உறவுக்காரர் பூரா எல்லாம் வெளியூர். ரெண்டு பேரும் போகணும்னு நல்லது கெட்டதுக்கு செலவுகள் ஜாஸ்தியாகுது, பணம் பற்றாக்குறை. அதுக்காக எனக்கு எழுபத்தி ஆறு வயசில் ஒரு வீட்டில் வாட்ச்மேன் வேலை கொடுத்துருக்காங்க. நான் அங்கே போயிட்டுருக்கேன். இது வரைக்கும் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு இருக்கிறது. அவங்க கார்பரேஷனில் கொடுத்தது ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு. நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு காணவில்லை. இந்த வடிவேலு கிணத்தை காணாங்கிறதால எனக்கு இடத்த காணும். பார்த்து எல்லாம் தயவு பண்ணி வாங்கி கொடுங்க. மாநகராட்சியில் நிர்வாக சீர்கேடு. அதாவது வந்து ஒவ்வொரு இடமும் வந்து அவங்கவுங்க சர்வே பண்ணி அளந்து எடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கணும். இது மேலே ட்ரோனை பறக்க வச்சு அது எங்கே நிற்கிது எங்கே போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. அது எடுத்ததுங்கிறாங்க. அது எடுத்ததுனால பக்கத்தில் எடுத்து ரெண்டு பக்கம் மாடி வீடு, எடுத்து கீழே ஓட்டு வீடு. அது எனக்கு தெரியாமையா போச்சு கேமராவிட. அதுக்கு இவ்வளோ வரி போடுறதா?